உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்தால் அனைவருக்கும் போய் ஜோதிடம் பண்ணி தான் இருக்கோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பண்ணுங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே குரு பயிற்சி ஒரு ரொம்ப ஸ்பெஷலான பயிற்சி காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு இயற்கையாகவே ஒரு கிரகம் சுபமான விஷயங்களை கொடுக்க போகிறாரு அதுவும் இல்லாமல் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன் நிறைய பண வரவுகளையும் லாபங்களையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால் குரு நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானாதிபதி கலத்தர ஸ்தானாதிபதி இந்த குரு பகவான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்திற்கு பயிற்சியாக போகிறார் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கன்னி ராசி அன்பர்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெரிய லெவல் ஏழுச்சி எழுச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சிக்கு போகுது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு சுகஸ்தானாதிபதி ஒரு நிம்மதியான வாழ்க்கையே இல்லை சார் ஒரே பிரச்சனை ஒரே போராட்டம் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு ஒரே குழப்பம் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கப்படும் அப்போ எல்லாருமே அப்படி தான் கன்னிராசியில் இருக்காங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கன்னிராசி என்பர்கள் கடந்த ஒரு க மினிமம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் விரக்தி பிரச்சனை கடன் வேலையின்மை வேலையில் தொந்தரவு உடம்பு பாதிப்பு ஏதோ ஒரு வகையில் பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சி சாதகமான பயிற்சியாக இருக்கும்போது என்னென்ன விஷயத்தில் சாதகம் அப்படின்னா முதல்ல வேலை சம்பந்தமான விஷயத்தில் மிகவும் சாதகமான பயிற்சி காரணம் என்ன பத்தாம் இடத்தில் குரு பகவானார் இந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வேலையில் நல்ல உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க பத்தாம் இடத்துல குரு வந்தால் பதவி போகும் இந்த பதவி போனால் என்ன ஆகும் வேற ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதான் ரொம்ப முக்கியம் அப்படி வேறு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை மாற்றம் பண்ணி அந்த வேலையில் நல்ல சம்பளம் கிடைக்கும் காரணம் என்ன குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்குறாரு தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்ப்பது மிக சிறப்பு அதனால தான் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்கன்னு சொல்றோம் அப்போ அந்த தனக்காரகனை தனஸ்தான அதிபதி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் வரும் நல்ல சம்பளம் கிடைக்கும் நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு உறுதியாக உண்டு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும் அதே போல் பேங்க் எக்ஸாம்லாம் ட்ரை இருப்பீங்க நிறைய கணிராசியின்போது அவங்களுக்குலாம் பேங்க் எக்ஸாமில் நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கான யோகம் உண்டு காரணம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் அதுதான் ரொம்ப விசேஷமான பார்வை பார்த்திங்கன்னா இந்த மிதன ராசி இந்த க கன்னிராசி என்பர்களுக்கு மிதன ராசியில் வரக்கூடிய குரு நிறைய விஷயங்களை கொடுக்க போகிறார் அதனால் நிறைய மாற்றங்கள் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கனா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க வெளிநாட்டில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது வேலை மாற்றம் கிடைக்க போகுது அங்கேயே பார்த்தீங்கன்னா வேறு ஸ்டேட் போய் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் தேடி வரும் நல்ல சம்பளம் அடைக்கும் அதை ரொம்ப முக்கியம் நிறைய கண்ணீராசி என்பதற்கு அடுத்த ஒரு வருஷத்தில் வெளிநாட்டிலே ஒரு பிஆர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அதற்கான முயற்சிகளை செய்யலாம் ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கும்போது அந்த நாலாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு இடம் மாற்றம் ஒரு வீடு வண்டி வாகன ஸ்தானம்னு சொல்லுவோம் அப்போ நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த நாலாம் பா நாலாம் வீட்டை குரு பார்க்கறதுனால நிறைய பேருக்கு இடம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு வரும் வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்பு வரும் அதே போல் வீடு இடம் மாற்றத்தை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும் கார் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும் நல்ல சுகமான விஷயங்கள் சுகமான விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு பயிற்சி பலனாக இந்த குரு பயிற்சி இருக்குது நிறைய பேர் சந்தோஷமாக வெளியூர் போக போகிறீங்க சந்தோஷமாக டூர் போக போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்க போகிறீங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பயிற்சி கொடுக்க போகுது நிறைய பேருக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகுது ரொம்ப முக்கியம் தான் திருமணம் ஒரு நிம்மதியான சூழ்நிலை சண்டை சச்சரவுலாம் சில பேருக்குலாம் இருந்திருக்கு ஏன்னா உங்கள் ராசியில் கேது போது ஏதோ ஒரு குழப்பம் ஏதோ ஒரு நெருக்கடி ஏதோ ஒரு பிரச்சனை அந்த மனைவி கூட சந்தோஷமாக இருக்க முடியல கணவன் கூட சந்தோஷமாக ஏதோ ஒரு பிரச்சனை சார் கூட பெரிய பிரச்சனைலாம் கிடையாது ஆனால் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல சந்தோஷமாக இருக்க முடியலன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சி சாதகமான பயிற்சியாக இருக்க போது சில பேருக்கு பிரிவினை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி கூட சண்டை கருத்து ஒற்றுமை இல்லாத பிரச்சனை ஆனால் சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது என்ன தான் பிரிஞ்சு வாழ்ந்தால் கூட என் குழந்தைக்காக சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் என் மனைவி ரொம்ப நல்லவங்க வேறு வேறு பிரச்சனைனால தான் மனைவியை விட்டு பிரிஞ்சிட்டேன் கணவரை விட்டு பிரிஞ்சுட்டேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பயிற்சி சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்குது பேசினீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீரும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க வர்ற பொண்ணு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் வர்ற பையன் இப்படி இருக்கணும் அந்த எதிர்பார்ப்புகள் தான் உங்களுக்கு திருமணத்தை தாமதம் செய்திருக்கிறது தடை செய்திருக்கிறது நீங்கள் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நீங்கள் ஓகேன்னு சொன்னால் அவங்க ஓகேன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ஓகேன்னு சொல்ல மாட்டீங்க இப்படி தான் நிறைய பேருக்கு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது அதற்கு காரணம் தசாபுத்தியும் கோச்சாரமும் காரணமாக இருந்திருக்கலாம் ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அதை மட்டும் குறைச்சிக்கோங்க ஒரு வரனை பாருங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக உங்களுக்கு வரக்கூடிய குரு பேச்சுக்கப்புறம் திருமண யோகம் உண்டு அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம் அதே போல் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தையும் பார்க்குறார் இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்க ரொம்ப ரொம்ப விசேஷம் காரணம்னா பம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் தீர்வுகூறும் அது வந்து மனைவி கணவன் சார்ந்த பம்பு வழக்காக இருக்கலாம் கோர்ட்டு டைவர்ஸ் கேஸாக இருக்கலாம் இல்லை ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனைனால கோர்ட் கேஸாக இருக்கலாம் இல்லை பிஸ்னஸில் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கலாம் இல்லை நீங்கள் ஏதாவது கடன் வாங்கிட்டு அதில் ஒரு கேஸ் நடக்கலாம் இல்லை ஏதோ ஒரு வகையில் அந்த பம்பு வழக்குகள் எல்லாமே தீர்வுக்கு வரும் ஒரு முடிவுக்கு வரும் அது சாதகமாக இருந்தாலும் சரி பாதகமாக இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வந்து அதன் மூலமாக ஒரு பிரச்சனை அப்பா இது தீர்ந்துடா அப்படின்ட்டு ஒரு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் போது அதே போல் நிறைய பேருக்கு கடனுடைய அளவு குறையப்போகுது சில பேர் வேற ஒரு இடத்துல வாங்கி கூட கடனை கட்டுவீங்க ஆனாலுமே உங்களுடைய கடனுடைய அளவு குறையும் அதில் எந்த விதமான டவுட் கிடையாது அதே போல் கடனுடைய அளவு கட் குறையும் சொல்லும்போது நிறைய பிஸ்னஸ் மென்னு யோசிப்பாங்கன்னா எங்கே சார் குறைக்கிறது குறைக்கிறதுக்கான வாய்ப்பில் இல்லை அப்படின்னு யோசிப்பீங்க அப்போ வரக்கூடிய குரு பயிற்சி பத்தாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால உங்களுக்கு பிஸ்னஸில் நிறைய வாய்ப்புகள் வரப்போது நிறைய சம்பாதிக்க போகிறீங்க அதன் மூலமாக உங்களுடைய கடனுடைய அளவு கண்டிப்பாக குறைஞ்சே தீரும் அதில் டவுட்டே வேண்டாம் கண்டிப்பாக நல்லபடியாக இருப்பீங்க நிறைய வாய்ப்புகள் வரும் கொஞ்சம் அதிகம் முயற்சி பண்ணுங்கள் என்ன ஆகிட்டிங்கன்னா அது முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் ஒரு விரக்தியில் இருக்கீங்க என்ன முயற்சி பண்ணிணா சார் ஒன்றும் நடக்கலை சார் எல்லாம் ஏதாவது ஒரு பேமெண்ட் தர மாட்டுறாங்க இல்லை பேமெண்ட் வர மாட்டேங்குது கடனில் போய் மாட்டிக்கிறோம் பிஸ்னஸ் சரியில்லை காம்படிஷன் அதிகமாகிட்டு இது மாதிரி நெகட்டிவ் ஆகிட்டீங்க அந்த நெகட்டிவிட்டிலேருந்து முதல்ல வெளில வாங்க உங்களாலையும் செய்ய முடியுன்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய பயிற்சியாக அந்த குரு பயிற்சி இருக்கும் அதன் மூலமாக உங்களை தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரப்போது நல்லா சம்பாதிக்க போகிறீங்க சிறப்பாக வாழ போகிறீங்க அதற்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி என்பதை செய்யலாம் அதே போல் இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல வர்றதுனால நிறைய பேருக்கு குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது இத்தனை காலகட்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம் சில முயற்சிகள் பண்ணியிருக்கலாம் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணியிருக்கலாம் ஆனால் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்காமல் போயிருக்கலாம் ஆனால் இந்த குரு பகவான் பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் குரு பகவான் உறுதியாக உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது இப்போ ட்ரீட்மெண்ட் எடுங்க கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய இந்த கன்னிராசியில் கூடிய அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த ஏதோ ஒரு குழந்தை பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது அவங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா ச சரியாகும் கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும் நீண்ட காலமாக ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கண்ணிராசி என்பவர் அந்த மனநிலை பாதிக்கப்படும் சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் வரைக்கும் இருக்குது அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த மனநிலைகள் மாறும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கன்னிராசி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டு ஏதாவது ஒரு உடம்பு பாதிப்பு நிறைய பேருக்கு இடுப்பு சம்மந்தமான பிரச்சனை நிறைய பேருக்கு தலை சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்திருக்கும் சில பேருக்கு பிபி சுகர் இந்த ப்ரெஷர்னால் என்ன ஆகிடுச்சுன்னா ஆஃபீஸ்லேயோ இந்த பிஸ்னஸ்லேயோ ஏற்பட்ட ப்ரெஷர்னால உடலில் பாதிப்பு வந்திருக்கும் சுகர் ப்ராப்ளம் வந்திருக்கலாம் பிபி ப்ராப்ளம் வந்திருக்கலாம் பிபியே இருந்து கிடையாது சார் அது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒன்றரை வருஷத்தில் பிபி வந்துச்சு சார் சுகரே கிடையாது எங்கள் ஃபேமிலியே கிடையாது எனக்கு மட்டும் சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணீராசினும் நிறைய பேர் இருக்காங்க ஏன்னா ஜாதகம் நிறைய பேர் பார்த்ததுனால சொல்கிறேன் இந்த வார்த்தையை அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மாற்றங்கள் இருக்கும் ஒரு தெளிவான சிந்தனையை இந்த குரு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல தசாப்தி தந்தால் போல முக்கியமாக அந்த கன்னிராசி என்பர்கள் யாரெல்லாம் கன்னிராசியாக இருக்கீங்களோ ராகு தசை குரு தசை சனி திசை இந்த மூணு தசையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுயஜாதை பார்த்துக்கிங்க ஏன்னா கன்னிராசி என்பர்களுக்கு குரு தசை சில பேருக்கு நல்லது இருக்குது சில பேருக்கு கெட்டது கொடுக்கு ராகு திசையும் சனி திசையும் நிறைய பாதிப்புகளை இந்த கன்னிராசி என்பர்கள் கொடுத்துருக்கு அதனால தான் நிறைய பிரச்சனைகள் பணம் விரையும் பணம் ச சண்டை சச்சரவு கடன் பிரச்சனைலாம் இருக்குது அவங்களாம் சுய ஜாதத்தை பார்த்து என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக தெரிந்து தெரிந்துக்கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் நோட்டில் எழுதுன மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் பலன் வராது அதில் ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலாக ஜாதகம் எணும் இதுதான் இருக்கும் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும் வேறு ஒன்றும் கிடையாது அது மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஐநூறுரூவா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அமுச்சிடுவோம் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி மற்றும் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம் சோழி பிரசனம் ஜாமுக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாளரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் வகுப்புலையும் சொல்லித்தரோம் படிக்கணும் இருப்போ போகிறவங்க கீழக நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இதோட பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து